வணக்கம், நமஸ்காரம். இன்று நாம் தரிசிக்கவிருக்கும் திருக்கோயில் கூடலழகர், மதுரையில். மூலவர் பெயர் கூடலழகர், உற்சவர் பெயர் வியூக சுந்தரராஜர். தாயார் பெயர் மதுரவல்லி, மரகதவல்லி, வகுளவல்லி, வரகுணவல்லி அப்படின்னு பல பெயர்கள் இருக்குது தாயாருக்கு. தலவிருட்சம் கதலி. அற்புதமான இந்த கோபுர தரிசனம் ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருந்து, எந்த கோயிலையும் நான் இந்த மாதிரி கோபுர தரிசனத்தை இவ்வளவு அழகாக அற்புதமாக வர்ணம் தீட்டி ரொம்ப வித்தியாசமான ஒரு கோயில். ஸோ தீர்த்தம் பேர் ஹேம புஷ்கரணி, புராண பெயர் திருக்கூடல். மதுரையை கூடல் நகர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நான் ரொம்ப நாளாக யோசிச்சது உண்டு, அது என்ன கூடல் நகர் அப்படின்னு சொல்லிட்டு. எத்தனையோ வாட்டி மதுரைக்கு போயிருக்கிறேன், ஆனால் இவ்வளோ சிறப்பான ஒரு பெருமாள் கோயில் அங்கே இருக்குது அப்படின்றது எனக்கு தெரியவே தெரியாது. கள்ளழகர் கோயில் தெரியும் மதுரையில், மீனாட்சி கோயில் தெரியும். இந்த மாதிரி ஒரு அற்புதமான கூடல் அழகர் கோயில், மதுரைக்கு கூடல் அழகர் என்ற பேர், கூடல் ஊர் அப்படின்றதெல்லாம் தெரியாமல் இத்தனை நாள் இருந்ததுக்கு விடை இந்த வாட்டி மதுரைக்கு போயிருந்தப்போ எனக்கு கிடைச்சிது. பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே போயிடலாங்க, அவ்வளோ பக்கம். மதுரை கோயில் பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும்னா அதுக்கு முன்னாடியே நம்ம பெருமாள் கோயிலுக்கு போயிடலாம். சிறப்பாக இருக்குது, வாங்க இதனுடைய சிறப்புகளை தெரிஞ்சு கொள்ளலாம். இத்திருக்கோயிலை பெரியாழ்வார், திருமங்கையாழ்வார், திருமழிசை ஆழ்வார் மூன்று ஆழ்வார்கள் மங்களாசாசனம் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப விசேஷம் இந்த திருக்கோயிலில் இந்த பெயிண்டிங் எல்லாம் ரொம்ப அற்புதமாக இருந்தது, கைவண்ணம் அற்புதமாக இருந்தது. அதோடு சேர்த்து இந்த தல வரலாறு என்ன அப்படின்னு பார்க்கலாம் நாம். பெருமாளின் நூற்றி எட்டு திருப்பதிகளில் இதுவும் ஒன்று. உலகில் உள்ள அனைத்து பெருமாள் கோயில்களில் அதிகாலையில் பாடப்படும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று திருப்பல்லாண்டு பாடல் இயற்றப்பெற்ற தலம் இந்த தலம்ங்க. இவ்வூரில் கூடல் அழகர் என்ற பெயரில் பெருமாள் அருளுகிறார். மார்கழி மாதத்தில் இத்தலத்தை தரிசிப்பது சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை போகிறப்போ இந்த திருத்தேர் வடமும் இருந்தது. எத்தனை பேர் அந்த திருத்தேரை இழுப்பதற்கு அந்த வடத்தை பயன்படுத்தி இருப்பாங்க. அதை டச் பண்ணுறதுல எனக்கு ஒரு அற்புதமான ஒரு உணர்வு இருந்தது. ஸோ மெதுவாக இந்த கோவில் கோபுரத்தை பார்த்து கொண்டே இருக்கணும் போல இருந்தது. அதனால் இதை உங்களுக்கு நான் ஸ்லோ மோஷனில் காமிக்கிறேன். எவ்வளோ அதி அற்புதமாக நமது முன்னோர்கள் நமக்காக கோயில் கட்டி அதை இன்று வரைக்கும் பாதுகாத்து அற்புதமாக நமக்காக கொடுத்துட்ருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவ்வூரில் கூடலழகர் என்ற பெயரில் பெருமாள் அருளுகிறார். மார்கழி மாதத்தில் இத்தலத்தை தரிசிப்பது சிறப்பு. அஷ்டாங்க விமானம் பெருமாள் கோயில்களில் தொண்ணூற்றி ஆறு வகையான விமானங்கள் அமைக்கப்படும். இதில் அஷ்டாங்க விமானம் மிகவும் புண்ணிய தருவதாக கருதப்படுகிறது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இங்கும் திருக்கோஷ்டியூரிலும் மட்டுமே சுவாமி அஷ்டாங்க விமானத்தில் கீழ் காட்சி தருகிறார்.
இப்போ நம்ம பார்க்குற இந்த கருவறை இந்த மாதிரியான ஒரு பாலிஷிங்கை ஒரு சில கோயில்களில் தான் பார்க்க முடியும். நிறைய கோயில்களில் இந்த மாதிரி பாலிஷிங், ஒரு ஃபைன் டச்சிங், பாருங்க லைட்டெல்லாம் கிளேர் பண்ணுற மாதிரி பாலிஷ் பண்ணியிருக்காங்க கிரனைட்டில். சிற்பங்களும் அதிசிறப்பாக இருக்குது. வழக்கம் போல் மதுரையில் பாண்டியர்களுடைய சிலை எப்போதுமே அற்புதமாக இருக்கும். அதே தான் இங்கேயும் நம்ம பார்க்குறோம். நமக்காக தவம் செய்யும் முனிவர்கள் நாமும் இந்த மாதிரி தவமெல்லாம் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் சிற்பிகள் கூட இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறாங்க. நாம் பண்ணுறோமா அப்படின்னு நம்மளையே நாம் கேட்டுக்கலாம். பிரம்மாவின் புத்திரரான சனத்குமாரருக்கு பெருமாளை அர்ச்சவதார, அதாவது மனித ரூபத்தில் வடிவில் தரிசிக்க வேண்டுமென ஆசை எழுந்தது. தன் விருப்பம் நிறைவேற இத்தலத்தில் பெருமாளை வேண்டி தவம் இருந்தார். சுவாமி ஸ்ரீதேவி பூதேவியுடன் அருட்காட்சி தந்தார். பின்பு சனத்குமாரர் தேவ சிற்பி விஸ்வகர்மாவை வரவழைத்து தான் கண்ட காட்சியை அப்படியே வடிவமைக்க செய்தார். அதை மிக அழகிய அஷ்டாங்க விமானத்தின் கீழ் பிரதிஷ்டை செய்தார். அவரே கூடல் அழகர் எனப்பட்டார். இத்தலம் கிருத யுகத்திலேயே அமைக்கப்பட்டு விட்டது. கிருத யுகம் அப்படின்றது திரேதா யுகத்துக்கு முன்னாடி, துவாபர யுகத்துக்கு முன்னாடி, அப்புறம் கலியுகம் இப்போ நாம இருக்கிறது. ஏன்னா நான்கு யுகங்களிலும் சிறப்புற்று விளங்குகிறது இத்திருத்தலம். எனவே இத்தல பெருமாள் யுகம் கண்ட பெருமாள் எனப்படுகிறார். இந்த மாதிரி ஒரு கோயில் நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. பார்த்தோன்னே நினச்சேன் இது ரொம்ப அற்புதமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உள்ள நிற்கிறப்போெல்லாம் எவ்வளோ அற்புதமான சிலைகள், எவ்வளவு சிறப்பாக கம்பீரமாக உட்கார்ந்து இருக்கிற மூலவர் வந்து உட்கார்ந்து இருக்கிற நிலை, கோபுரத்துக்கு மேலே நிற்கிறது, அதுக்கப்புறம் அதுக்கு மேலே இருக்கிற கோபுரத்தில் படுத்திருக்கிற பெருமாள் அப்படின்னு மூன்று நிலைகள் பெருமாள் இத்திருக்கோயில் கோபுரத்தில் நம்ம பார்க்க முடிகிறது. மதுரைக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக கூடல் அழகர் பெருமாளை இனிமே மிஸ் பண்ணிடாதீங்க. அவ்வளோ அத்தி அற்புதமான கோயில், ரொம்ப முக்கியமான ஒரு கோயில். இந்த விமானம் நூற்றி இருபத்தைந்து அடி உயரம் கொண்டது. இதில் உள்ள கலசம், மேலே இருக்கிற கலசம் திருவண்ணாமலை, அப்புறம் பூரியில் இருக்கிற ஜெகநாதர் கோயில், இந்த கோயிலில் இருக்கிற கலசத்தை எனக்கு ஞாபகம் வந்துச்சு இதை பார்க்குறப்போ. ஸோ இதில் உள்ள கலசம் பத்து அடி உயரமுடையது. இதன் நிழல் தரையில் விழுவதில்லை, பார்க்கவே தெரியுது அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மூன்று நிலைகளுடன் எட்டு பகுதிகளாக உயர்ந்து நிற்கும் இந்த விமானம் ஓம் நமோ நாராயணாய என்ற எட்டெழுத்து மந்திரத்தின் வடிவமாகும். இந்த கோபுரத்தை எடுத்துக்கினே இருக்கணும், பார்த்துக்கினே இருக்கணும் போல இருந்தது. அவ்வளோ விசேஷமாக இருந்தது இந்த கோபுரம். இத்திருக்கோயிலை மட்டும்தான் பெருமாள் கோயிலில் நவகிரகங்களை பார்க்க முடியும். வேறு எந்த கோயிலையும் பெருமாள் கோயிலில் நவகிரகங்களை பார்க்க முடியாது. இது ஒரு விசேஷமாக இருக்குது இத்திருக்கோயிலில். பாண்டிய மன்னர்களின் சின்னம் மீன். இந்த சின்னம் உருவானதற்கு இத்தலத்து பெருமாளே காரணமாவார். முற்காலத்தில் இக்கோயிலை சுற்றி இருபுறத்திலும் மாலையிட்டது போல் வைகை நதி, கிருதுமால் நதி ஆகியவை ஓடின. இதில் கிருதமால் நதி சுருங்கி ஓடையாகிவிட்டது. பாண்டிய மன்னனான சத்தியவிரதன் இப்பெருமாள் மீது அதீத பக்தி செலுத்தினான். ஒருமுறை அவன் கிருதமால் நதியில் நீராடிய போது பெருமாள் மீன் வடிவில் தோன்றி உபதேசம் செய்தார். தனக்கு அருளிய சுவாமியின் நினைவாக மீன் சின்னத்தை வைத்து கொண்டான். பாண்டியர்களுக்கு ஏன் மீன் அப்படின்னு இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ ஒரு முறை மதுரையில் தொடர்ந்து மழை பெய்யவே மக்கள் கடும் பாதிப்புள்ளாயினர். தங்களை மழையிலிருந்து காத்தருளும்படி பெருமாளை வேண்டினர். அவர்களது வேண்டுதலை ஏற்ற சுவாமி நான்கு மேகங்களை ஏவினார். அவை மதுரையை சுற்றி நான்கு மாடங்களாக ஒன்று கூடி மழையிலிருந்து மக்களை காத்தது. இவ்வாறு நான்கு மேகங்கள் ஒன்று கூடியதால் இத்தலம் நான் மாடக் கூடல் என்றும் கூடல் மாநகர் என்றும் பெயர் பெற்றது. சுவாமி கூடலழகர் என்று பெயர் பெற்றார். இப்போ நாம் தனி டிக்கெட் எடுத்து மேலே கோபுரத்து மேலே இருக்கிற இரண்டு பெருமாளை தரிசிக்கிறதுக்கு போய்கிட்டு இருக்கிறோம். அது நிறைய பேருக்கு தெரியலை. நான் மேலே ரெண்டு பேர் நிற்கிறத பார்த்துட்டு கேட்டு டிக்கெட் வாங்கி இருபது ரூபாய்ன்னு நினைக்கிறேன், மறந்துட்டேன், இருபது ரூபாய்ன்னு நினைக்கிறேன். ஸோ அதை டிக்கெட் வாங்கிட்டு நம்ம மேலே போய் இந்த தரிசனம் பண்ணலாம். இரண்டாவது நிலையில் சூரிய நாராயணர் தேவியருடன் நின்ற கோலத்தில் அருளுகிறார். இதில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய முப்பெரும் தெய்வங்களும் அஷ்டதிக் பாலகரும் ஓவிய வடிவில் அருளுகின்றனர். இதனால் இந்த சன்னதியை ஓவிய மண்டபம் என்று அழைக்கிறார்கள். மூன்றாவது நிலையில் பாற்கடல் நாதர் பள்ளி கொண்ட கோலத்தில் தாயார்களுடன் அருளுகிறார். இவ்வாறு பெருமாள் இத்தலத்தில் நின்ற, அமர்ந்த, கிடந்த என மூன்று கோலங்களில் காட்சி தருகிறார். மேலும் பூவராகர், லட்சுமி நாராயணன் நாராயணன் லட்சுமி நாராயணன், ஆழ்வார்கள், வைஷ்ணவ ஆச்சாரியர்கள் ஆகியோரையும் விமானத்தில் தரிசிக்கலாம். மலை கோயில்களில் பௌர்ணமி அன்று கிரிவலம் போல் இங்கே பக்தர்கள் விமானத்தை வலம் வருகிறார்கள். கூடல் அழகப் பெருமாள் துவாரை கோமான் என்ற பெயரில் மதுரை தமிழ்ச் சங்கத்தில் புலவராக அமர்ந்திருப்பதாக பரிபாடல் கூறுகிறது. எனவே இவரை புலவர் கூடல் அழகர் என்றும் சிறப்பித்து கூறுவார்கள். நம்ம தமிழுக்கு முருகன், தமிழுக்கு சிவன் அப்படின்லாம் நம்ம சொல்றது போல மதுரையில் புலவர்களோடு அமர்ந்திருக்கிறார் கூடல் அழகர் பெருமாள். எவ்வளோ ஒரு சிறப்பித்திருக்கிறாங்க அப்படின்னு பாருங்கள். ஸோ அடுத்த வாட்டி மதுரை போனீங்கன்னா கண்டிப்பாக கூடல் அழகரை தரிசித்து வாழ்வில் நலம் பெறுவோம். ஓம் நமோ நாராயணாய.